kovai மாவட்டம் தொண்டாமுத்தூர் பேரூராட்சி மன்றத்தில் 2014ஆம் ஆண்டு நடந்த புகைப்பட மாற்று விவகாரத்தை தொடர்ந்து அதிமுக ஆட்சி காலத்தில் திமுக கவுன்சிலர்கள் மீது பதிவு செய்யப்பட்டிருந்த வழக்கில் நவம்பர் 17 அன்று நீதிமன்றம் அனைத்து குற்றம் சாட்டப்பட்டவர்களையும் விடுதலை செய்தது. அன்றைய அதிமுக ஆட்சியில் அமைச்சராக இருந்த SP Velumani தூண்டுதலின் பேரில் திமுக கவுன்சிலர்கள் Thiyagarajan, MP Natarajan, Vairam Senthil, Sekar, Nagaraj, Tarun, TK Nagaraj, Ranjith Kumar, TK Senthilkumar ஆகியோர் மீது பொய் வழக்கு பதியப்பட்டதாக திமுக நிர்வாகிகள் குற்றம் சாட்டினர். 2014இல் வழக்கில் தண்டனை பெற்ற முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் படத்தை அகற்றி முன்னாள் முதல்வர் கலைஞரின் புகைப்படத்தை பொருத்தியதை அடுத்து அதிமுக நிர்வாகிகளுடன் தகராறு ஏற்பட்டதாகவும் அவர்கள் இருசக்கர வாகனத்தை சேதப்படுத்தி மிரட்டியதாகவும் குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இந்த வழக்கு கோவையில் உள்ள ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் 4வது கூடுதல் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டது. விசாரணையின் போது சேதப்படுத்தியதாக கூறப்படும் வாகனத்தை அன்றைய காவல்துறை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்காத காரணத்தால் வழக்கு ஜோடிக்கப்பட்டதாக நீதிபதி கருதி வழக்கை தள்ளுபடி செய்தார். இதன் மூலம் குற்றம் சாட்டப்பட்ட அனைத்து திமுக கவுன்சிலர்களும் விடுதலை செய்யப்பட்டனர். வழக்கு முடிவை தொடர்ந்து kovai வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி நீதிமன்ற வளாகத்திற்கு வந்து கவுன்சிலர்களுக்கு கழக சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார்.
கடந்த 2014ஆம் ஆண்டு தொண்டாமுத்தூர் பேரூராட்சியில் நான் தலைவராக இருந்தபோது அன்றைய முதல்வராக இருந்த நம்முடைய அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அவர் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டு அன்று அவருடைய படத்தை அந்த எந்த ஒரு அலுவலகத்தில் வைக்கக்கூடாது என்கின்ற அடிப்படையிலே அன்று இருந்த எங்களுடைய கவுன்சிலர் எல்லாம் அந்த முதல்வருடைய படத்தை அகற்றிய போது நம்முடைய அன்றிருந்த அமைச்சர் வேலுமணியால் பொய்யான குற்றச்சாட்டுகளை கூறி அன்று அந்த பேரூராட்சி உறுப்பினர்களெல்லாம் வாகனத்தை சேதப்படுத்தி அந்த படத்தை எடுத்ததாக பொய்யான குற்றச்சாட்டுகள் மூலமாக 2014 அவர்கள் மீது குற்றம் திணிக்கப்பட்டு இன்று அது நிரூபிக்கப்பட்டு குற்றவாளி இல்லை என்று நிரூபிக்கப்பட்டு எந்த ஒரு வாகனமும் அன்று எந்த ஒரு சேதாரமும் கிடைக்கவில்லை, சேதாரம் ஆகவில்லை. அந்த சேதாரத்துக்குண்டான ஆதாரமும் அன்று இருந்த காவல்துறையால் ஒப்படைக்கப்படவில்லை. இப்படி அன்று 2014 எண்ணற்ற பொய்யான குற்றச்சாட்டு மூலம் அன்று இருந்த கழகத் தோழர்கள் மீது பொய்யான குற்றச்சாட்டை கூறினார்கள். அது இன்று நிரூபிக்கப்பட்டு இன்று அது பொய்யான குற்றம் என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. இதற்காக வாதாடிய எங்களுடைய வழக்கறிஞர் திராவிட முன்னேற்ற கழக வழக்கறிஞர் அனைவருக்கும் kovai வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.